வாங்கம்மா, உங்கள் Shifana Tex joint சேலை கடை பாய் பேசுகிறேம்மா. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது Chirala cotton. Chirala காட்டனில் கலம்கரிம்மா. ஆக்சுவலாக வந்து இது வந்து காட்டன் கிடையாது, சில்க் காட்டன் தான். இது பியூர் காட்டனே கிடையாதுமா, சில்க் காட்டன் தான். மெட்டீரியல் சூப்பராக இருக்கும். இது வந்து ஃபுல் சாரி கிடையாது, ஜாயின்ட் சாரி. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னாக்கு ஜஸ்ட் த்ரீ ஹண்ட்ரட் தான். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ப்ளவுஸ் இருக்குது உங்களுக்கு, மேக்ஸிமம் ப்ளவுஸ் வரும். இது த்ரீ ஹண்ட்ரடுமா, ப்ளஸ் ஷிப்பிங் ஒரு ஃபிஃப்டி ருபீஸ், த்ரீ ஃபிஃப்டி போட்டு விடுங்க. மறுபடியும் சொல்லிக்கிறேன், இது பியூர் காட்டன் கிடையாது. லாஸ்ட் டைம் நிறையா சகோதரிகள் வாங்கிட்டு நான் இது பியூர் காட்டன் நினச்சேன் பாய், அப்படி பாய் இப்படி பாய்ன்னு கம்ப்ளைண்ட் பண்ணாங்க. அதனால சொல்கிறேன், இது ஆக்சுவலாக பியூர் காட்டன் கிடையாது. இந்த சேரீயில் வந்து பார்த்தீங்கன்னா ப்ளவுஸ் இருக்குது. மேக்ஸிமம் எல்லா சேரீலையுமே ப்ளவுஸ் இருக்குமா. உங்களுக்கு ப்ளவுஸோட தான் இருக்குது. சூப்பராக இருக்குது. மெட்டீரியல் ரொம்ப அருமையாக இருக்குது. ஸ்கூல் டீச்சர்ஸ், ஆஃபீஸ் ஸ்டாஃப்ஸ் எல்லாருமே கட்டலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். ஜஸ்ட் த்ரீ ஹண்ட்ரட் தான். இது கலம்கரி டிசைன்ஸ். இதோட ஃபுல் சாரீ பார்த்தீங்கன்னா தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் வருதுமா. நாலில் ஒரு மடங்கு தான் ரேட்டு உங்களுக்கு. தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் உள்ள சாரீ உங்களுக்கு த்ரீ ஹண்ட்ரடில் கிடைக்குது. வெறும் த்ரீ ஹண்ட்ரட் தான். ப்ளஸ் ஷிப்பிங் ஒரு ஃபிஃப்டி ருபீஸ். இதே நீங்கள் மூணு சாரியாக எடுத்துக்கிட்டிங்கன்னா ஹண்ட்ரட் ருபீஸ் வரும் ஷிப்பிங் சார்ஜ், அவ்வளோதான். ஒரு சாரியாக எடுத்தீங்கன்னா ஃபிஃப்டி ருபீஸ், ரெண்டு சாரி எடுத்தீங்கன்னா எயிட்டி ருபீஸ், அவ்வளோதாம்மா. முத முதல்ல நம்ம சேனலில் பார்க்கக்கூடிய சகோதரிகள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள், பிடிச்சவங்க லைக் பட்டனை தட்டி விடுங்க, ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம கடை எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சென்னைமா. சென்னையில் வண்ணாரப்பேட்டை. சென்னையில் வண்ணாரப்பேட்டையில் சிஎஸ்ஐ ரெய்னி ஹாஸ்பிட்டல்னு சொல்லிட்டு ஒரு ஹாஸ்பிட்டல் இருக்குமா. அந்த ரெய்னி ஹாஸ்பிட்டல் பக்கத்தில் கனரா பேங்க் இருக்குது. ரெய்னி ஹாஸ்பிட்டலுக்கும் கனரா பேங்க்கு நடுவில் இருக்குது நம்ம கடை. நீங்கள் ப்ராட்வே பூக்கடையிலேருந்து வந்தீங்கன்னா ஐம்பத்தி ஆறு சி பஸ்ஸும் சி ஐம்பத்தி ஆறு சி பஸ்ஸும் இருக்குது. ஷேர் ஆட்டோஸ் நிறையா இருக்குது. சூப்பராக இருக்குது. உங்களுக்கு வந்து பியூர் காட்டன் கட்டின ஃபீல் இருக்கும். இந்த பாருங்கள், ப்ளவுஸ் மேக்ஸிமம் இருக்குமா. பல்லு வந்து ஒரு சில சேரீல தான் இருக்குது, பல்லு எல்லா சேரீலையும் வராது. ப்ளவுஸ் எல்லா சேரீலையும் இருக்குது. மெட்டீரியல் ரொம்ப அருமையான மெட்டீரியல், நல்ல பியூர் காட்டன் மாதிரியே இருக்கும். வெயிலுக்கு ரொம்ப நல்லா இருக்கும், சூப்பராக இருக்கும், சாஃப்டாக இருக்கும், ரொம்ப நல்லா இருக்கும். உங்களுக்கு முந்நூறுபாய்க்கு நல்ல ஒர்த்தபிளான வேல்யூபிளான சாரிமா இது. ரொம்ப நல்ல சாரிமா இது. த்ரீ ஹண்ட்ரடுக்கு நல்ல வேல்யூபிளான சாரி, ஒர்த்தபிளான சாரிமா. ஜஸ்ட்டு த்ரீ ஹண்ட்ரடு தான், மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள், அருமையாக இருக்குது பாருங்கள். எல்லாமே ஃபஸ்ட் கிளாஸ் மெட்டீரியல்மா, ஃபஸ்ட் கிளாஸ் குவாலிட்டிமா. பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குது. டிசைன்ஸ் எல்லாமே இங்கே பாருங்கள், அருமையான டிசைன்ஸ், கலம்கரி டிசைன்ஸ், அருமையான டிசைன்ஸ். உங்களுக்கு ஃபுல் சாரியில் கூட இவ்வளோ டிசைன்ஸ் கிடைக்காதுமா. ஜாயிண்ட்டில் தான் டிசைன்ஸ் நிறையா வரும். கலம்கரி ஒரு அக்காலாம் வந்து டெய்லி கேட்டுக்கிட்டே இருந்தாங்க, கலம்கரி எப்போ போடுவீங்க, கலம்கரி எப்போ போடுவீங்க. நான் அவங்க நம்பர் இல்லை, வீடியோ பார்த்தீங்கன்னா பார்த்துட்டு எடுத்துக்கோங்க. பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குது பாருங்கள், அருமையாக இருக்குது பாருங்கள். வெறும் முந்நூறுரூவா தான், just three hundred plus shipping ஒரு ஃபிஃப்டி ருபீஸ், த்ரீ ஃபிஃப்டி. இப்போ இந்த டிசைனில் வந்து பார்த்தீங்கன்னா மூணு கலர் இருக்குது. அது ப்ளூ, இது மஸ்டர்டு.
இது க்ரீன் வித் ப்ளூ, மூணு கலர் இருக்குது. எல்லாமே சூப்பராக இருக்குது பாருங்கள், அருமையாக இருக்குது பாருங்கள், அட்டகாசமாக இருக்குது பாருங்கள். ஜஸ்ட் த்ரீ ஹண்ட்ரட் தான் பாருங்கள். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மல்மல் காட்டன் மாதிரி இருக்கும், ஆனால் வந்து சில்க் டைப் தான். நீங்கள் வந்து பியூர் காட்டன் மைண்டில் வச்சுக்கிட்டு நீங்கள் வாங்காதீங்க. உங்களுக்கு இது வந்து பியூர் காட்டன் கிடையாது. மறுபடியும் சொல்லிக்கிறேன், இது வந்து பியூர் காட்டன் கிடையாது, Chirala காட்டன் சொல்லுவாங்க. மிக்சடு தான், காட்டன் சில்க் மிக்சடு தான். இது வந்து ஈஸி மெயின்டெனன்ஸ். பியூர் காட்டனாக இருந்தால் மெயின்டெனன்ஸ் கஷ்டமாக, இது இப்படி இருக்கிறது ரொம்ப ஈஸியாக இருக்கும் மெயின்டெனன்ஸ். ஈஸியாக வாஷ் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து அயன் பண்ண தேவையில்ல, அப்படியே கட்டிட்டு போயிடலாம், நல்லாயிருக்கும். கலெக்ஷன் பாருங்கள், சூப்பராக இருக்குது, எல்லாமே அருமையாக இருக்குது. எதை எடுக்கிறது எதை விடுறதுனே தெரியல, எதை வேணாலும் எடுத்துக்கோங்க. மூணு சாரி தௌசண்ட் தௌசண்ட் ருபீஸ் வருது ஷிப்பிங்கோட சேர்த்து. ஒரு சாரி த்ரீ ஃபிஃப்டி வருது ஷிப்பிங்கோட சேர்த்து. நீங்கள் கடையில் நேரில் வந்து எடுத்தீங்கன்னா ஜஸ்ட் த்ரீ ஹண்ட்ரட் தான். உங்களுக்கு ஆன்லைன் கஸ்டமருக்கு தான் கொரியருக்கு வந்து ஃபிஃப்டி ருபீஸ் எக்ஸ்ட்ரா சொல்கிறேன். நீங்கள் அதர் ஸ்டேட்டாக இருந்தால் இன்னும் எக்ஸ்ட்ரா வருமா, கர்நாடகா ஆந்திரா அந்த மாதிரி தான் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வரும் கொரியர் சார்ஜ். பாருங்கள், எல்லாமே அருமையாக இருக்குது, டிசைன்ஸு கலர்ஸ் எல்லாமே சூப்பராக இருக்குது பாருங்கள். எல்லாமே அருமையான டிசைன்ஸ்மா. பாருங்கள், பிளாக்கு பிளாக் ரொம்ப அருமையாக இருக்குது. லாஸ்ட் டைம் இந்த பிளாக்கில் நிறையா வந்துச்சு, இந்த வாட்டி ஒன்று தான் வந்துருக்கு பாருங்கள். டிசைன்ஸ் பாருங்கள், எல்லாமே சூப்பர் டிசைன்ஸ். எல்லாத்துலேயுமே ப்ளவுஸ் இருக்குமா. ப்ளவுஸ் இருக்கான்னு யோசனை பண்ண வேண்டியதே இல்லை, கம்பல்சரி எல்லாத்துலேயுமே ப்ளவுஸ் இருக்குது பாருங்கள். எல்லாமே சூப்பராக இருக்குது டிசைன்ஸ். இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கிறது எல்லாமே Chirala காட்டன்மா. Chirala cotton joint saree, full saree கிடையாது, ஜாயின்ட் சாரி. ஜாயின்ட் சாரிங்கிறனால தான் உங்களுக்கு ஜஸ்ட் த்ரீ ஹண்ட்ரட்ல வருது. சாரி நல்லா பெருசாக இருக்கும், அபோவ் சிக்ஸ் மீட்டர்ஸ் வரும். நீங்கள் எவ்வளோ ஃபேட்டான அக்காவாக இருந்தாலும் சரி, இது மடிப்பு கொசவத்தில் போயிடும். நீங்களே சொன்னீங்கன்னா தான் இது ஜாயின்ட் சாரின்னு கண்டுபிடிக்க முடியும், இல்லைன்னா அந்த அளவுக்கு தெரியாது. அவ்வளோ பெர்ஃபெக்டாக இருக்கும். அதை பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குது பாருங்க, அருமையாக இருக்குது பாருங்கள், அட்டகாசமாக இருக்குது பாருங்கள். கலர்ஸ் டிசைன்ஸ் எல்லாம் வேறு லெவல்மா. எல்லா கலர்ஸுமே நல்லா இருக்குது, எல்லா கலர்ஸுமே நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது. வெறும் முந்நூறுரூவா தான், ஜஸ்ட்டு த்ரீ ஹண்ட்ரட் தான். நீங்கள் ஷோரூமில் போயிட்டு ஒரு சாரீ வாங்குற காசுக்கு நம்மள்ட்ட நாலு சாரீ வாங்கிடலாம். ஓகேங்களா? எல்லாமே அட்டகாசமாக இருக்குது.
பாருங்கள், வெறும் முந்நூறுரூபா தான். நீங்கள் ஆன்லைனில் சர்ச் பண்ணி பாருங்கள், ஒவ்வொருத்தரும் என்ன ரேட்டு போடுறாங்கன்னு. ஜாயிண்ட்டே வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ் ஹண்ட்ரட் வரைக்கும் போடுறாங்க. நம்ம அந்த மாதிரி போடுறதில்ல. நம்ம எவ்வளோ வருதோ வர்றதுலேருந்து லோ மார்ஜின் வச்சு அப்படியே தான் போட்டு விட்றோம். அதனால் உங்களுக்கு நம்ம ஷிஃபானா டெக்ஸை பொறுத்தளவுக்கு நல்லா யூனிக்கான ரேட்டில், நல்லா யூனிக்கான டிசைன்ஸில், யூனிக்கான கலர்ஸில், பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி ரேட்டில் கிடைக்கும் உங்களுக்கு. மற்ற மற்ற இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த சாரியே வந்து ஃபோர் ஃபிஃப்டி ஃபைவ் ஹண்ட்ரட் அந்த மாதிரி போடுறாங்க ஜாயிண்ட் சாரியை. நம்ம வந்து ஜஸ்ட் த்ரீ ஹண்ட்ரட் தான் போடுறோம். த்ரீ ஹண்ட்ரடு ப்ளஸ் ஷிப்பிங் ஒரு ஃபிஃப்டி ருபீஸ், த்ரீ ஃபிஃப்டி தான், ரொம்ப ஜாஸ்தியெல்லாம் கிடையாது. இந்த பாருங்கள் கலெக்ஷன் பாருங்கள், சும்மா சூப்பர் கலெக்ஷன், அருமையான கலெக்ஷன், அட்டகாசமான கலெக்ஷனுங்க. ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது பாருங்கள், எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்குங்க. பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், பாருங்கள் சூப்பராக இருக்குது பாருங்கள். வெறும் முந்நூறுரூவா தான். கலர்ஸ் எல்லாமே சூப்பராக இருக்குது. நம்ம இன்ஸ்டா பேஜ் ஃபாலோ பண்ணாத சகோதரர்கள் இன்ஸ்டா பேஜ் ஃபாலோ பண்ணுங்க. ஷிஃபானா டெக்ஸ்ன்னு போட்டிங்கன்னா இன்ஸ்டா பேஜில் வரும். பாருங்கள் பாருங்கள், இங்கே பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குமா. டிசைன்ஸ் கலர்ஸ் எல்லாம் வேறு லெவலில் இருக்குமா. முந்நூறுரூவாய்க்கு நல்ல ஒரு ஒர்த்தபிளான வேல்யூபிளான சாரிம்மா. பாருங்கள் பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குது பாருங்கள், அருமையாக இருக்குது பாருங்கள், அட்டகாசமாக இருக்குது பாருங்கள், பாருங்கள் சூப்பராக இருக்குது பாருங்கள். அவ்வளோதாம்மா. நம்ம இன்றைக்கி பார்த்தது எல்லாமே வந்து Chirala cotton Kalamkari saree. Chirala காட்டனில் வந்து சீரலா காட்டன் சொல்கிறத விட சீரலா சில்க்குன்னு கூட சொல்லலாம். சீரலா சில்கில் கலம்கரி கா டிசைன்ஸுமா. இதோட ரேட்டு முந்நூறுரூவா ப்ளஸ் ஷிப்பிங் ஒரு ஐம்பது ரூபா. நீங்கள் மூணு சாரியாக எடுத்துக்கிட்டிங்கன்னா ஹண்ட்ரட் ருபீஸ் தான் ஷிப்பிங் சார்ஜ். ஓகேங்களா? உங்களுக்கு எத்தனை வேணுமோ பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி ஆர்டர் போட்டுங்க. இவ்வளோ நேரம் நம்ம சேனலை பொறுமையாக பார்த்த எல்லா சகோதரர்களுக்கும் ரொம்ப நன்றிம்மா.